தானன்னன்னா நன்னன்னா நன்னன்னா தானன்னன்னா நன்னன்னா நன்னன்னா.
வணக்கம்.
வணக்கம்.
ஸோ ரினோபிரியா, ரினோபிரியானா யார்?
ரினோபிரியா ஒரு பிரசன்டர், ஒரு நோ ஒரு இலக்கை நோக்கி ஓடிட்டு போற ஒரு கேர்ள்.
ம். ப்ரெசென்டர் மட்டுமா இல்லாட்டி என்னென்ன பண்ண நீங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க eyetamilல?
நான் ஒரு eyetamilல வந்து ஒரு ஆர்ஜேவா, விஜேவா, news எடிட்டரா, news பிரசன்டரா இப்படி சொல்லிட்டே போலாம்.
ம். ம். நினைக்கிறேன் எல்லா முக்கியமாக எல்லா ஐத்தா ஒரு மீடியா ஸ்டேஷனில் என்னென்ன பண்ணிடணுமோ அத்தனையும் பண்ணிக்கிறீங்க, அதாவது தானே?
ஆ ஆமா.
ஸோ வந்து லைஃப்பில் வந்து எல்லாருக்கும் ஏதோ ஒரு இடத்துல தான் ஒரு விஷயம் தோணும், இந்த இந்த மீடியாவுக்கு தான் நான் வரப்போகிறேன் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ கண்டிப்பாக வந்து மீடியாவுக்கு ஒரு பொண்ணு வர்றதுக்கு வந்து நிறைய பெண்கள் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அவனோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஏதோ ஏதோ நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதிர்கொண்ட ஸ்ட்ரகிள்ஸ் என்ன?
மீடியாக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொன்னது ரிலேட்டிவ்ஸ்.
ம்.
ஸோ வேண்டாம் அந்த ஃபீல்டு அவ்வளோவா நல்லா இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
ம் ம்.
ஆஹ் ஆனா அம்மா அப்பா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்ஹும்.
வேண்டாம் அப்புறம் லைஃபே மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
ஆனா அதுக்கு பிறகு அம்மா அப்பாவோட சப்போர்ட்னால இப்போ வரைக்கும் அது போய்கிட்டு இருக்கு.
நான் பொதுவாக கேட்குறது, மீடியாக்குள்ளே கேர்ள்ஸ்குள்ளே வரேன்னா அதை சொல்லுவாங்கள்ல, மீ மீடியா வந்து வேணாம் சரியில்லை அப்படின்ட்டு.
ஆமா.
அது எதை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க சரியில்லை அப்படின்ட்டு?
கேர்ள்ஸோட சேஃப்டி.
ஓகே.
ஸோ அந்த விஷயம். சில வேளை அவங்க இப்போ அந்த ஃபீல்டுக்குள்ள வாரப்போ வந்து அவங்க வந்த நோக்கத்தை தாண்டி வேற ஏதாவது ஒன்று திசை திருப்பி அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஸோ அது மீடியாக்குள்ளேயே நடக்கலாம், அதனாலையும் சொல்லலாம்.
ம். இப்போ வந்து அதான் நான் ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி, லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு இடத்துல தானே இந்த ஸ்டார்ட் ஆகும், நான் மீடியாக்குள்ளே தான் வரணும், எங்கே ஸ்டார்ட் ஆச்சு?
எனக்கு ஸ்கூல் படிக்கிறப்பயே டிவி பார்த்துட்டு இருக்கப்ப ஓகே நியூஸ்லாம் ரீட் பண்ணிட்டு இருக்கப்ப நாமளும் இப்படி வந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ஆசை, அது இப்போ அப்படியே போய்கிட்டு இருக்கு.
ம். ம். என்ன இயரில் வந்து ஸ்டார்ட் ஆச்சு இது? ஃபஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் ஜாப் இதா இல்லாட்டி?
இல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு மீடியால ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு.
இப்போ அந்த அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் வந்து ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும்ல, டிஃப்ரெண்ட்டுக்கும் தாண்டி வந்து நான் இங்கே வந்து இதெல்லாம் வந்து எனக்கு இந்த அனுபவங்கள்லாம் எனக்கு ஈஸியாக எடுக்க எடுக்க முடியுதா இருக்குது அப்படிங்கிறது விஷயம். ஸோ அந்தந்த விஷயங்கள்.
ஆம், ஒரு ஆர்ஜேவா news ப்ரெசன்டரா வந்து மற்ற மீடியாஸ்ல இருந்தேன். ஆனா இங்க வந்தோடனே ஒரு ஆல்ரவுண்டரா இருக்க மாதிரி இருக்கு.
ம்.
ஸோ இங்க வந்து விஜே அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்தது. அஹ் நிறைய விஷயங்களை வந்து இங்க அஹ் வந்து லேர்ன் பண்ணக்கூடியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம news சம்பந்தமா நிறைய நிறைய விஷயத்த இங்க எடுத்துட்டு போறேன். அடுத்தடுத்த கட்டம் அப்படியே போயிட்டு இருக்கு.
ஸோ ரினோ பிரியாட வாழ்க்கையில் ஃபேமிலி அப்படிங்கிற விஷயம் எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், எவ்வளோ ஒரு உந்துதலாக வந்து அவங்க இருக்காங்க?
ரினோப்ரியானா ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே உடனே போயிட்டு இது இதை சொல்லலாம். எ- ஒரு நமக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, எல்லாத்தையுமே வந்து ஃபேமிலிட்ட ஷேர் பண்ணலாம். ஸோ அவங்க உடனே வந்து உதவக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறது வந்து அவங்க ஃபேமிலி தான். ஸோ நம்ம என்ன இப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்க அப்படின்ற எந்த விஷயமும் இல்லை. எனக்காக எப்பவும் நிற்கக்கூடிய ஒரு உறவுல ஃபேமிலி இருக்காங்க.
சூப்பர். ஸோ ரினோபிரியா வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி இது வரைக்கும் பார்த்த இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம இந்த மாதிரி வித்தியாசமாக இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்கலாம், ப்ரோக்ராமில் இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கலாம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்க்கலாம்?
ஆ இப்ப வந்து ஒரு விஜேவா சாதாரணமா ஒரு ஷோவ வந்து எடுத்து ஓகே அப்படின்னு எடுத்துட்டு போறேன்.
ம்.
ஸோ அதிலேயே வந்து ஸ்போர்ட்ஸ் சார்ந்தது செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் சார்ந்த கேர்ள்ஸ் வந்து இப்போ குறைவா இருக்காங்க. ஸோ நாம அதுல பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அத நோக்கியும் அடுத்த கட்டம் போகணும்.
மீடியா இல்லாட்டி, நம்ம வந்து மீடியாவில் வந் வந்திருக்க இல்லாட்டி நான் எந்த இண்டஸ்ட்ரியில் இருந்திருப்பேன், என்னவா இருந்திருப்பேன்?
நான் மீடியா இல்லாட்டி ஒரு டான்ஸரா ஆகணும் அப்படின்றது.
ம்.
ஸோ டான்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால டான்ஸ் டீச்சராவோ.
இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறீங்களா ஏதாவது?
ஆமா.
ம்.
ஸோ ஃபாலோ பண்றேன். அ டான்ஸ் டீச்சரா ஆகியிருப்பேன். அ டான்ஸ் சம்மந்தமா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருந்திருப்பேன்.
லைஃப்பில் வந்து நான் வந்து இந்த விஷயத்த வந்து நான் வந்து என் தலையை எழுதி இதை வந்து நான் ஃபாலோ பண்ணியே தீர்றேன், அது இந்த முடிகிற வரைக்கும் நான் இதை வந்து ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிற ஏதாவது ஒரு விஷயம்.
இத வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, ஆ எந்த இடத்துலயுமே வந்து நமக்கானவங்கள விட்டு குடுத்துறக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நான் எடுத்துக்கேன். அத வந்து எப் லைஃப் லாங் வந்து நான் அந்த விஷயத்த செய்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
நான் வந்து எனக்குள்ள நான் இதை வந்து பெருமைப்படுறேன். நான் வந்து நான் இப்படியா இருக்கேன், நான் வந்து இதை வந்து நான் வந்து ஓகேவா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால நான் வந்து சந்தோஷமா இருக்கேன், பெருமைப்படுறேன் அப்படிங்கிற ஏதாவது இந்த நல்ல விஷயங்கள் உங்களோட இதுல.
லாயலா இருக்குது.
ஸோ ரினோ பிரியா அவர்களோட eyetamil நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எப்போதுமே வந்து ஐத்தமிழோட இணைந்திருங்க. ஏன்னா நிறைய ஷோலாம் உங்களுக்காக நாங்க தந்துட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாம அ எப்போதுமே சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இருக்கிறது தான் லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எல்லாருக்குமே வந்து ஹாப்பி பொங்கல்.
நன்றி.
தானன்னன்னா நன்னன்னா நன்னன்னா தானன்னன்னா நன்னன்னா நன்னன்னா.